ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ப்ரௌனி குக்கீஸ் தாங்க பார்க்குறோம். இதில் நோ பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடருங்க. நாட்டு சக்கரை மட்டும் சேர்த்து செஞ்சுருக்கோம். ஒரே ஒரு எக்கு தாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் butter, dark chocolate, cocoa powder, கொஞ்சமாக மைதா மாவு. நீங்கள் மைதா மாவுக்கு ஆல்டர்னேட்டிவாக கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். இவ்வளோ தாங்க இதோட மொத்த இன்க்ரீடியன்ட்ஸு. இதை நீங்கள் ஒரு பிஸ்னஸாக எடுத்து செஞ்சீங்கன்னா எந்த அளவுக்கு லாபம் வரும்னு நீங்களே ஒரு கால்குலேஷன் போட்டு பாருங்கள். நீங்கள் வேலைக்கு போய்கிட்டு இருந்தவங்களா இருக்கலாம், இல்லை வீட்டில் இருக்கவங்க, எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிறவங்க யாராக இருந்தாலும் சரிங்க, இந்த ஹோம் பேக்கிங் பிஸ்னஸை கண்ணை மூடிட்டு செய்யலாங்க. குறைவான முதல்ல அதிக லாபம் தரக்கூடிய ஒரு பிஸ்னஸ்னால் அது ஹோம் பேக்கிங் பிஸ்னஸ் தாங்க. இன்றைக்கி நிறைய ஆன்லைனில் நிறைய ஃப்ரீ பேக்கிங் கிளாஸ்லாம் வருது. ஆனால் அவங்களாம் இதை மாதிரி சேல்ஸ் பண்ணுற நுணுக்கத்தை யாருமே சொல்லித் தரலைங்க. நானும் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த சேல்ஸ் எப்படி நம்ம பண்ணுறோங்கிற சீக்ரெட்டையும் நான் சொல்கிறேன். இந்த குறைவான முதல்ல நம்ம இதில் 12 குக்கீஸ் இருக்குது. நீங்கள் அதை ஒரு 10 ரூபா குறைச்சலாக வச்சுக்கிட்டா ஒரு 10 ரூபா, 15 ரூபா, 20 ரூபா வரைக்குமே சேல் பண்ணலாம். ஏன்னா இது ரொம்ப தின்னாலாம் இருக்காது, நல்லா மொத்தமாக கேக் மாதிரி தான் இருக்கும். அப்படிங்கக்குள்ள ஃபஸ்ட்டு நம்ம லாபத்தை மட்டும் பார்க்கக்கூடாதுங்க. நம்ம வந்து கஸ்டமரை ஃபஸ்ட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணும். அவங்களுக்கு நம்மளோட டேஸ்ட்டு தெரியும், அதோட தரமும் தெரியும். சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா நீங்களே வாங்கி சாப்பிட்டு பாருங்கள் என்னோடய ப்ரௌனிஸை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மறுபடியும் வேறு யார்ட்டையுமே நீங்கள் வாங்க மாட்டீங்க. இதை நான் சும்மாலாம் சொல்லலை, நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க அதை, ஓகேவா? அதை மாதிரி நம்மளோட தரம் தான் அங்கே பேசணுங்க. அப்படி செய்யக்குள்ளே நீங்களே சும்மா ரஃபாக ஒரு கால்குலேஷன் போட்டு பாருங்களேன். நீங்கள் எந்த அளவுக்கு இன்க்ரீடியன்ஸ் அதில் செலவு பண்ணியிருக்கீங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் வருதுன்னு தெரியும். அப்போ குறைஞ்ச முதல்லையே இவ்வளோ லாபம் எடுக்கக்குள்ள இதே நம்ம வந்து இன்னும் நல்லா பிஸ்னஸ் பிக்கப் ஆகி நம்ம வந்தால் எவ்வளோ லாபம் வரும்னு நீங்களே கெஸ் பண்ணி பாருங்கள். யாராக இருந்தாலும் சரி, பெண்கள்னு எடுத்துக்கிட்டால் நம்ம கையில் ஒரு 10 காசு சம்பாதிக்கணுங்க. அப்போ தான் நமக்கு ஒரு மரியாதை இருக்கும். அது சம்பாதிச்சவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டு ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன், அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. இந்த வீடியோவுக்கும் நீங்கள் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் தருவீங்கன்னு நான் நினைக்கிறேன். இது பற்றின ஃபுல் வீடியோ உங்களுக்கு வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.